குருவாயூரப்பன் பாட்டு. கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். திருமேனி தரிசனம் நிர்மால்யமாகவே கண்டு கிரிதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். சந்தன காப்பு கலற்றி தைலம் பூசி கொண்டு நிற்கும் நந்த கோபாலனே நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். எண்ணெய் ஸ்நானம் செய்து கையில் வாழை பழத்தோடு நிற்கும் கண்ணா உன்னை பாதத்தில் நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கொண்டை மயிர் பீலி மின்ன மஞ்சள் பட்டு கட்டி கொண்டு குழலூதும் கண்ணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குடங்குடமாய் பாலை அபிஷேகம் செய்யும் வேளை கோவிந்தனை உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். தெச்சி மந்தாரம் துளசி தாமரை பூவை சத்தி அச்சுதனை உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். திவ்ய நாமம் சொல்லி கொண்டு திரிவேலியில் சுற்றி வந்து வந்தாரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். தீராவினை தீர்த்து வைத்து கோரும் வரை கொடுத்திடும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம்.